அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இரண்டு விதமான அமல்களை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது அமல், சிலருக்கு வம்சாவளி வம்சாவளியாக தொடர்ந்து வரக்கூடிய நோய் இருக்கும். தாத்தாவுக்கு இருக்கும், அத்தாவுக்கு இருக்கும், இவருக்கும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வம்சாவளி வம்சாவளியாக இருக்கக்கூடிய நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமல் இது. நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மருத்துவத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதோடு சேர்த்து இந்த அமலையும் செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடல் ஆரோக்கியத்தை தந்து விடுகின்றான். தினசரி நூறு முறை யா முஹைமினு, முன்னாடி பதினொன்று முறை சலவாத், பின்னாடி பதினொன்று முறை சலவாத், நடுவில் யா முஹைமின் என்பதை நூறு முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து வருகின்றாரோ, வம்சாவளி வம்சாவளியாக வரும் நோயிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை பாதுகாக்கின்றான். இரண்டாவது அமல், தாங்கள் முன்னூற்றி பதிமூணு முறை யா முஹைமின் என்பதை ஓத வேண்டும். முன்னாடி ஏழு முறை சலவாத், பின்னாடி ஏழு முறை சலவாத் ஓத வேண்டும். படைப்பினங்கள் இவர்களுக்கு லேசாகிவிடும். யார் இவரை பார்த்தாலும் கண்ணியம் செலுத்துவார்கள். யார் இவரை பார்த்தாலும் அன்பு செலுத்துவார்கள். என்ன சொன்னாலும் இவர் பேச்சை கேட்பார்கள். மக்கள் அவரின் பக்கம் ஈர்க்கப்படும். மக்கள் அவர் மீது கண்ணியம் செலுத்துவார்கள். எவர் மக்கள் கண்ணியம் செலுத்த வேண்டும் என நினைக்கின்றாரோ அவர் முன்னூற்றி பதிமூணு முறை யா முஹைமின் என்பதை ஓதி முன்பின் ஏழு முறை செலவாத் ஓதுவாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு படைப்பினங்களை லேசாக்கி தருகின்றான். மக்கள் எந்த துன்பத்தையும் தரமாட்டார்கள். படைப்பினங்கள் எந்த ஒன்றும் அவருக்கு துன்பம் தராத வண்ணம் அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடல் ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவானாக.